I P L தொடர் போன்று இந்திய கிரிக்கெட் வாரியத்தால் பெண்களுக்கு நடத்தப்படும் W P L T இருபது லீக்கின் இரண்டாவது சீசன் இன்று பெங்களூரு மைதானத்தில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி கேப்பிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையே துவங்கியது. இந்த போட்டியில் டாஸில் வெற்றி பெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. டெல்லி அணி ஆரம்பத்தில் கொஞ்சம் பொறுமையாக பேட்டிங்கை ஆரம்பித்தது. இந்திய அணியில் லேடி ஷேவாக் என அழைக்கப்படும் செபாலி வர்மா ஒரு ரன் மட்டும் எடுத்து வெளியேறினார். ஆஸ்திரேலியா சாதனை கேப்டன் மெக்லானின் இருபத்தைந்து பந்தில் முப்பத்தொன்று ரன்கள் எடுத்தார்.
இதற்கு அடுத்து அலைஸ் கேப்சி அதிரடியாக விளையாடி ஐம்பத்தி மூன்று பந்தில் எட்டு பவுண்டரிகள் மற்றும் மூன்று சிக்சர்களுடன் எழுபத்தைந்து ரன்கள் குவித்தார். இவருக்கு ஒத்துழைப்பு தந்து விளையாடிய இந்திய வீராங்கனை ஜெமிமா ரோட்ரிக்ஸ் இருபத்தி நான்கு பந்தில் ஐந்து பவுண்டரிகள் மற்றும் இரண்டு சிக்சர்களுடன் நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். டெல்லி கேபிட்டல் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று எழுபத்தொன்று ரன்கள் குவித்தது. Not severe front மற்றும் அமலியா கெர் இருவரும் தலா இரண்டு விக்கெட் கைப்பற்றினார்கள். இதற்கடுத்து இலக்கை நோக்கி விளையாடிய மும்பை இந்தியன்ஸ் அணியின் துவக்க வீராங்கனை ஹைலி மேத்யூஸ் ரன் இல்லாமல் வெளியேறினார். இன்னொரு துவக்க இடத்தில் விளையாடிய இந்திய வீராங்கனை யாஷிகா பாட்டியா நாற்பத்தைந்து பந்தில் எட்டு பவுண்டரிகள் மற்றும் இரண்டு சிக்சர்கள் உடன் ஐம்பத்தேழு ரன்கள் எடுத்தார்.
இந்த நிலையில் கடைசி ஓவருக்கு பன்னிரண்டு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணி முதல் மூன்று பந்துகளில் ஒரு விக்கெட்டை இழந்து மூன்று ரன்கள் எடுத்தது. நான்காவது பந்தில் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் ஒரு பவுண்டரி எடுத்து ஐந்தாவது பந்தில் ஆட்டம் இழந்தார். அவர் முப்பத்தி நான்கு பந்தில் ஏழு பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸர் உடன் ஐம்பத்தைந்து ரன்கள் எடுத்தார். இதற்கு அடுத்து கடைசி பந்தில் ஐந்து ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் உள்ளே வந்த சஜீவன் சஜானா அலைஸ் கெப்சி வீசிய பந்தை நேராக தூக்கி சிக்ஸருக்கு அடித்து மும்பை இந்தியன்ஸ் அணியை திரில் வெற்றி பெற வைத்தார். இறுதியாக மும்பை இந்தியன்ஸ் அணி இருபது ஓவர் முடிவில் இலக்கை எட்டி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் முதல் போட்டியை பரபரப்பான முறையில் வென்று இருக்கிறது. மேலும் நடப்பு சாம்பியன் மும்பை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.